ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னோடய ஸ்டைலில் காலிஃப்ளவர் குழம்பு சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் தண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா ஒரு சுடுதண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன் காலிஃப்ளவரை. ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம், குருமிளகு, ஜீரகம், ஆயில் விட்டு நல்லா வணக்கி மிக்சியில் போட்டு பேஸ்ட்டு போல் எடுத்து வச்சுட்டேங்க. காலிஃப்ளவர் நம்ம மஞ்சளில் போட்டது அப்படியே இருக்குது. ஆமாம், ஒரு வடச்சட்டி வச்சு அதில் ஆயில் ஊற்றி கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. தக்காளி, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கணும், நல்லா மையாக வணக்கணும். ஆமாம், மசிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் சிக்கன் மசால் இருக்கும் இல்லைங்களா, அதையும் போட்டு நல்லா மையாக வணக்கி லைட்டாக தண்ணி விட்டு வணக்கிங்க. ஆமாம், ஒரு 5 நிமிஷமாச்சு சிம்மில் வச்சு வணக்கி கொடுத்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச காலிஃப்ளவர் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா வணக்குங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டு வணக்கிட்டே இருங்க, அதையும் ஒரு 5 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா ஒரு கலர் கலர்னு அப்புறம் மிக்சி ஜார் தண்ணி ஊற்றி ஒரு அலசலசி அதில் ஊற்றுங்க. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்ட்டு பார்த்துட்டு மூடி வைங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலரி கொடுத்துட்டே இருங்க. இட்லிக்கு தோசைக்கு இது சூப்பராக இருக்கும். ஆனால் திக்னஸ் ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாட்டு இருந்தால் தான் அவ்வளோ நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு அவ்வளோ பிரமாதம் இருக்கும். நம்ம நான்வெஜ் எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்காதப்ப இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பிள்ளைங்க தோசை இட்லி சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், ஆனால் இட்லி தோசைக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஆமாங்க, இது வெஜிடேரியன் சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செய்யணும்னா நம்ம நான்வெஜ் செய்யாத அன்னைக்கு இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆமாம், அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.